கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். நோவா அப்படியே செய்தான், தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, பல ஆண்டுகளுக்கு முன் செல்வந்தர் ஒருவர் வேலைக்கு ஆள் வேண்டி விளம்பரம் செய்திருந்தார். விளம்பரத்தை பார்த்த இளைஞர்கள் பலர் வந்தனர். இரண்டு நாள் அவர் சொன்ன வேலையை செய்தனர். மறுநாளோ ஆட்கள் வருவதை நிறுத்தி கொண்டனர். இறுதியில் ஒரு வாலிபன் வேலைக்கு வந்தான். அவனிடம் அந்த செல்வந்தர் அங்கு கிடந்த ஜல்லி கற்களை எடுத்து சற்று தொலைவில் போய் கொட்டச் சொன்னார். மறுநாள் அதை அள்ளி ஏற்கனவே இருந்த இடத்திற்கு வந்து போடச் சொன்னார். அவ்வாறு ஒரு வாரம் முழுவதும் நடைபெற்றது. ஞாயிறு உனக்கு விடுமுறை என்றார். ஒரு வாரத்திற்கான கூலியையும் கையில் கொடுத்தார். திங்கட்கிழமை அவர் சற்றும் அந்த வாலிபனை எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அந்த வாலிபனோ திங்கட்கிழமை காலை சொன்ன நேரத்திற்கு வேலைக்கு வந்து விட்டான். ஏன், எதற்கு என்று எந்த கேள்வியுமின்றி எஜமானின் கட்டளைக்கு அப்படியே உண்மையாய் கீழ்ப்படிந்த வாலிபனுக்கு அவன் படிப்பிற்கும் திறமைக்கும் ஏற்ற உயர்ந்த வேலையை கொடுத்தார். பல லட்சம் ரூபாய் கணக்கு வழக்குகளை பார்க்கவும் முக்கியமான பொறுப்புகளை அவனிடத்தில் கொடுத்து ரகசியமாய் காக்கவும் அவனை நியமித்தார். அவன் உயிருள்ள வரை அவருடைய குடும்பத்தாருக்கு மெய்க்காப்பாளனாக இருந்தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அரைகுறையான கீழ்ப்படிதல் இருக்குமானால் அது ஆபத்தானது. பூமியில் பாவம் பெருகினதனால் தேவன் உலகை அழிக்க சித்தமாகி நோவா என்ற தெய்வ மனிதனுடன் பேசினார். தொடர் மழை பெய்ய போகிறது, அந்த அழிவிலிருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் காத்துக்கொள்ள ஒரு பேழையை செய் என்றார். மழை அதற்கு முன் பூமியில பெய்ததா என்று தெரியவில்லை. ஆனால் அது என்ன, ஏன், எதற்கு என எந்த கேள்வியும் கேட்காமல் நோவா கர்த்தர் சொன்ன அளவின்படியே ஒரு இன்ச் கூட்டியோ குறைத்தோ கட்டாமல் அவர் சொற்படி கீழ்ப்படிந்து பேழையை செய்தார். அழிவிலிருந்து அவர் குடும்பம் காக்கப்பட்டது. அடுத்ததாக ஆபிரகாமிற்கு நூறு வயதில் பிறந்த பிள்ளையை மோரியா என்ற மலைக்கு கொண்டு போய் தேவன் பலியிடச் சொன்னார். அப்படியே கர்த்தரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த ஆபிரகாம் தன் மனைவியிடம் கூட சொல்லாமல் எங்கே கூறினால் அழுது தன்னை தடுத்து விடுவாளோ என்று எண்ணி வேலைக்காரர்கள் இரண்டு பேரை கூட்டிக் கொண்டு அதிகாலமே கிளம்பி விடுகிறார். கேள்வி கேட்காத கீழ்ப்படிதலை கண்ட ஆண்டவர் அவரை உலகம் முழுவதற்கும் ஆசீர்வாதமாக மாற்றினார். பிரியமானவர்களே, நமது தனிப்பட்ட அந்தரங்க வாழ்வில் நாம் தேவனுக்கு கீழ்ப்படுகிறோமா? வேதத்தில் அவர் கட்டளையிட்ட காரியம் ஒவ்வொன்றிலும் அதை நிறைவேற்ற பிரயாசப்படுகிறோமா? கேள்வி கேட்காமல் அவருடைய சித்தத்தை செய்ய விருப்பம் விசுவாசிகளாகிய தேவன் தேடி கொண்டிருக்கிறார். அப்படி கீழ்ப்படியும் போது அநேகருக்கு பிரயோஜனமுள்ள ஜீவ ஊற்றாக நம் ஒவ்வொருவரையும் அவர் நிச்சயமாகவே மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை ஆலயத்தில் ஒரு சிறு வேலையை நீங்கள் செய்யும்படி தேவன் உங்களை அழைத்திருக்கலாம். அதில் நீங்கள் கேள்வி கேட்காமல், எனக்கு இருக்கிற படிப்பு என்ன, தாளந்து என்ன, எனக்கா இந்த வேலை என்று கேள்வி கேட்காமல் அந்த வேலையில் உத்தமமாக இருக்கும்போது உங்கள் உண்மையை காண்கிற தேவன் உங்களை அநேகத்திற்கு பொறுப்புள்ளவராக மாற்றுவார். சிறு காரியத்திலேயே முறுமுறுத்து கொண்டிருந்தால் யார் நம்மை நம்பி ஒரு பெரிய வேலையை கொடுக்க முடியும்? தேவன் கட்டளையிட்டபடியே நோவா செய்து முடித்தார், ஆபிரகாமும் செய்து முடித்தார், மோசேயும் செய்து முடித்தார். அப்படி செய்தவர்களின் பெயர் தாழ்ந்து போயிற்றா? இல்லை. தேவன் அவர்களை அவருடைய எண்ணத்திற்கு மேலாக உயர்த்தினார். நாமும் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து கேள்வி கேட்காமல் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றினால் நிச்சயமாகவே நம்மையும் அவர் உயர்த்துவார் அல்லவா? அவருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நாம் நடப்போமாம்? கண்களை மூடி நம்ம செபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, தேவ கிருபையினால் இந்நாட்களை நாங்கள் காண கிருபை செய்தீரே, உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாங்கள் கவனமாய் கேட்டு அதன்படி செய்ய எங்களுக்கு கிருபை செய்யும். எந்த கேள்வியும் கேட்காமல் அவற்றை உண்மையாய் நிறைவேற்ற எங்களுக்கு பலனை தாரும். ஒரு நோவா கீழ்ப்படிந்த போது அவரது குடும்பத்தாரை வர இருந்த பெரிய ஆபத்திலிருந்து தற்காத்த ரட்சித்தவரே. ஒரு ஆபிரகாம் கீழ்ப்படிந்த போது அவர் மூலமாய் உலகின் ஒவ்வொரு மக்களுக்கும் ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்தீரே. அந்த கீழ்ப்படிதலை நாங்களும் கற்றுக்கொண்டு நீர் சொன்ன காரியங்கள் எல்லாவற்றிலும் கீழ்ப்படிய கிருபை செய்யும். அநேகருக்கு எங்களை ஆசீர்வாதமாக மாற்றி அருளும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.